ஏத்தே இந்தாங்க தே வடையும் சட்னியும்.
என் மரும சுட்ட வடைன்னா வடைதான்.
ஏத்தே வடை எப்படித்தே இருக்கு?
வடை சூப்பரா இருக்கு மருமோள.
ஏத்தே உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னனாலும் கேளு மருமோள.
ஒரு ஐம்பதாயிரம் இருந்தா தர முடியுமா தே?
என்னது ஐம்பதாயிரமா? என்ன மருமோள இப்படி திடுதுப்புன்னு ஐம்பதாயிரம் கேட்க? ஐம்பதாயிரம் கேட்க அளவுக்கு உனக்கு என்ன செலவு இருக்கு?
எனக்கு இல்லத்தே, என் தங்கச்சிக்கு.
என்னது தங்கச்சிக்கா?
ஆமத்தே, தங்கச்சி மாமியார ஆஸ்பத்திரியில ஐசியூல சேர்த்திருக்குதே, அதான் பணம் தேவைப்படுதான்.
என்னது ஐசியூலியா? உன் தங்கச்சி மாமியா நல்ல கல்லு கணக்கா இருப்பாள, அவளுக்கு என்ன என்ன பிரச்சனை?
என் தங்கச்சி அவ மாமியார் காரிட்ட கொஞ்சம் செலவு ரூபா கட்டிருப்பா போல இருக்கு.
அந்தால
அவ மாமியார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. உடனே இவளுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு கோபத்துல பக்கத்துல உலக்க இருந்திருக்கு, தூக்கி மண்டை வகல போட்டுட்டா.
ஆ பொறவு
தத்தே ஐம்பதாயிரம் இருக்கா?
இந்த மருமோள பீரோ சாவி, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோ.
ரொம்ப thanks தே.
எப்படி வந்து சிக்கி இருக்கேன்.
எதே நீங்க நிச்சாமல வீட்டுக்கு கிளம்பலையா?
ராதிகா வேற ஒத்தையில இருப்பாளா, அதனால நீ மட்டும் போயிட்டு மருமோள.
ஆ சரிங்க தே.
எம்மா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும். என்னது மக்களே சொல்லு. உன் மருமக இருக்காள்ல, நிச்சாமல வீடு, சடங்கி வீடு, பால்கை வீடுன்னு நம்ம சொந்தக்காரவிய யார் வீட்டுக்கு போனாலும் சரிதான், அங்க இருக்க வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு கடந்து செய்தாளாம். இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? நம்ம சொந்தக்கார ஒரு ஆள் சொல்லுச்சு எனக்கு. இன்னைக்கு நிச்சாமல வீட்டுக்கு போறல்ல, அங்க பந்தி பரிமாறது என்ன, பாத்திரம் கழுவுறது என்ன, வீடு தூக்குறது என்னன்னு கூட கொஞ்சம் கடந்து ஒரே வேலையை இழுத்து போட்டுட்டு செய்வா.
ஐயே, மொய்க்கவரை வேற வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். சரி வீட்டுல போய் எடுத்துட்டு ஓடி வருவோம்.
அடுத்த வீட்டுல போய் எதுக்கு வேலையை செய்யணுங்க? நம்ம என்ன வேலைக்காரியா ஓளுக்கெல்லாம்? பேசாம அந்த வேலையை நம்ம வீட்டுல செஞ்சாலும் பிரயோஜனம் உண்டு. ஆமா அது சரிதான்.
தே எதே நம்ம சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா நம்மளும் கூட மாட ஒத்தாசை செய்யணுத்தே. அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கும். அதுல ஒன்னு ரெண்டு வேலையை நம்ம கூட மாட செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நமக்கும் மன நிறைவா இருக்கும். நம்மளும் போனாமா வந்தோமான்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் நம்ம வீட்டுக்கும் வருவாங்க. கூடி வாழ்ந்தா கோடி நன்மை கிடைக்கும்.
செல்லத்தாயி, உன் மருமோள எங்க? அவளா? அவ என் மொவன் வேலைக்கு போனோம் உடனே இந்த பெட்ரூம்ல போய் சாத்திட்டு உட்காந்துக்கிடுவா. அங்கே தான் திங்கிறது தூங்குறது எல்லாம் அங்கதான். அந்த கட்டில் மேலே தான் உட்காந்து தம்பாமா. தண்ணி குடிக்கனாலும் சரிதான், அந்த கட்டில் மேல உட்கார்ந்தாதான் அவளுக்கு இறங்கும். ஒரு வார்த்தை சொல்ல பொறுக்க மாட்டா. உடனே என் மொவனுக்கு போன் அடிச்சு உங்க அம்மாக்காரி அதை சொல்லிவிட்டா இதை சொல்லிவிட்டா, நீ இல்லாத நீ பொல்லாதேன்னு சொல்லி பத்த வச்சு விடுவா. பத்த அட அநியாயமே. மொவன் ஒரு பெரிய போன் வாங்கி கொடுத்துருக்கான். அம்மாக்காரிட்ட இருந்து என்னத்தை தான் பேசுவாளோ தெரியல. அம்மா பேசுவா பேசுவா பேசிக்கிட்டே இருப்பா. அந்த போன வெடிச்சிடாதான் என்னவோ தெரியல. இடியே உள்ளட்டுமே வெளியே வந்துருவாங்க, வந்துட மாட்டா. இங்க ஒருத்தி கிடக்கேன இருக்காளா செத்தாளான்னு கூட பார்க்க மாட்டாளா. ஏன் மருமோள, நான் கூப்பிட்டது உனக்கு காதுல உழலையா?
எல்லாம் கேட்டது தே. நீங்க பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்களா, என் மருமக இடிய விழுந்தாலும் வெளியே வர மாட்டான்னு. இப்போ நீங்க கூப்பிட்டோன்னா வெளியே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிரும்ல தே. அப்புறம் எல்லாரும் உங்களை பார்த்து பொய் புலிவினின்ல தே சொல்லுவோம்.
மர்மோள,
என்னதே கூப்பிட்டியலா?
நம்ம வீட்ல மீன் குழம்பு மசாலா இருக்கா?
ஆமத்தே இருக்குதே.
மருமோள புடி.
பையில என்னது தே?
கோழி மருமோள, நல்ல பெடா கோழி.
தே கோழி அனக்கமே காட்டல, சத்தமே போடாம தூங்கிட்டு இருக்கோ.
குடிக்கும் போது சத்தம் போடும்ல மருமோள, அதனாலதான் கொஞ்சோண்டு தண்ணியை தலையில தொளிச்சு கொண்டு வந்தேன். அனக்கமே இல்ல, படுத்து தூங்கிட்டு. கோழி குழம்பு மாதிரி வச்சிடாத, நல்ல மீன் குழம்பு வைக்க மாதிரி மீன் குழம்பு வாசம் வரணும் என்ன?
என்னது சொல்றிய? கோழிய கொண்டு போய் மீன் குழம்பு மாதிரி வைக்கணுமா? அதுவும் மீன் குழம்பு வாசம் வர வரணுமா?
ஆமா மருமோள, கோழிக்கு உடம்பஸ்தகாரி அப்படியே மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான் நான் செத்தேன். அதனாலதான் நான் சொல்லுதேன் கோழி குழம்பு மீன் குழம்பு மாதிரி வையின்னு. மீன் குழம்பு வாடை அடிச்சுனா யாரும் கோழியை கண்டுபிடிக்க மாட்டாவுல்ல.
ஏத்தே அப்படின்னா பக்கத்து வீட்டு கோழிய நீங்க ஆட்டையே போட்டுட்டேளோ?
அப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தை சொல்லாத மருமோள. கோழிய வாவான்னு கூப்பிட்டேன், உடனே வந்துட்டு என் பின்னால. என் செல்லம், என் ரசாத்தி, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
என் தங்கம் அவளே, உன் வாய் தான் நல்லா இருக்கேன்னு சொல்லுது, ஆனா உன் மூஞ்சி முறையெல்லாம் ஏம்மா இப்படி வாடி போய் கிடக்கு? எனக்கு தெரியும், உன் மாமியாக்காரி இருக்கல, உனக்கு நல்ல சோறு போட மாட்டேக்கா. நம்ம வீட்டுல இருக்கும்போது தூண் போல இருந்தவா இப்படி துரும்பு போல மாறி வந்திருக்கியம்மா.
என்னது தூண் போல இருந்தவா துரும்பா மாறிட்டாளா? மாமியார என்ன வாரேன். ஏத்தே
மர்மோள, என் மவளுக்கு அதான் உன் நாத்தனாருக்கு ஒரு நல்ல நல்ல எலும்பு சூப்பு போட்டு கொடு மருமோள.
ஆ சரிங்க தே, இப்பவே வச்சிருந்தேன் நல்லிய. நம்ம நாத்துவுக்கு நல்லி எலும்பு சூப்பு ரெடி.
அண்ணி, எலும்புல ஒண்ணுமே இல்ல.
அது சூப்புல கரைஞ்சிருக்கும் ராதிகா.
அண்ணி, இதே மாதிரி ஒரு நல்லி எலும்பு சூப்ப நான் வாழ்க்கையிலே குடிச்சதில்ல. சூப்பரா சூப்பர். சின்ன பொண்ணு, நேத்து பிரியாணில போட்ட நல்லி எலும்பு உங்க வீட்டு நாய்க்கு தந்தோம்ல, அத போட்டியா?
கோ அத எங்க நாத்துவுக்கு நல்லி எலும்பு சூப்பாக்கி கொடுத்துட்டேன்.
மர்மோள மர்மோள, சுட சுட ஒரு கப் காப்பி கொண்டா.
ஆ சொல்லுங்க தே.
காப்பியா போட்டிருக்க காப்பி என்னது இது? ஒரு வாங்கி கொள்ளாது.
எம்மா சும்மா இரி, அப்படிலாம் ஒண்ணு இல்ல அண்ணி, நல்லா இருக்கு காப்பி, நீங்க போங்க.
அரை மணி நேரத்திற்கு பிறகு மர்மோள மர்மோள, சூடா ரெண்டு இட்லி கொண்டு வா.
ஏத்தே இந்தாங்க இட்லி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஏத்தே இட்லியும் சாம்பாரும் நல்லா இருக்கா?
என்னது நல்லா இருக்காவா? சாம்பாரா இது? அவ்வளவு பொடியும் கலந்து அடிச்சு தட்டி விட்டுருக்க நினைக்கேன். இருக்குன்னு அவ்வளத்தையும் எடுத்து கலக்கி விட்டுட்டியா? சாம்பார் எல்லாம் உப்பு உரப்பு புளிப்பு தாங்க முடியல.
இட்லியும் சாம்பாரும் நல்லா தானே இருக்கு, அந்த அளவுக்கு ஒண்ணு மோசம் இல்லைன்னு. ஏம்மா, நானும் அப்பல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். குறை சொல்லணுங்கிறதுக்காண்டியே வேனுக்குன்னு காப்பி நல்லா இல்ல, இட்லி நல்லா இல்ல, சாம்பார் நல்லா இல்ல அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பியா? ஏம்மா, இதே மாதிரி நான் செஞ்சு தந்தா மூஞ்சில அடிச்சாப்புல குறை சொல்லுவியா? சொல்ல மாட்டேல்ல. அதே மாதிரி அண்ணியா உன் மகளா நினைச்சு பாரு, குறை சொல்லணும்னு தோணாது. அண்ணி, இட்லியும் சாம்பாரும் சூப்பர் அண்ணி.
தோபார் மோத்தி, நான் எது பண்ணாலும் உன் நல்லதுதான் பண்ணுவேன். இந்தா இந்த எண்ணெயை குடி.
என்னது அண்ணியா?
நான் குடிக்க மாட்டேன்.
டேய், நான் சொன்னா குடிக்க மாட்டியா? இது நல்ல எண்ணெய், குச்சா உடம்புக்கு நல்லது, குடி.
நீ இல்ல, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்காது.
<laughs> நீ கேட்க வேணாண்டி, இதை வச்சுதான் உன்னை பழி வாங்க போற. மாவனை இன்னைக்கு செத்தடி.
தோன்றுகின்ற பொழுதெல்லாம்.
டேய் மித்தே, நீ இங்கதான் இருக்கிறியா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா.
என்ன விஷயம் மாமா?
டேய் மித்தே, நீ மோத்தி மேல எவ்வளவு பாசமா இருக்க, ஆனா மோத்திக்கு உன்னை பிடிக்கவே இல்லடா.
ஆ, நான் மாமா சொல்ற?
ஆமாண்டா, உனக்கு சந்தேகமா இருந்தா என்ன பிடிக்கலையான்னு கேட்டு பாரு.
வா மாமா, நம்ம போலாம்.
மோத்தி, இன்னைக்கு நீ காலிடி.
ஏ மாத்தி, உனக்கு என்ன பிடிக்காதா?
டேய், நானே எத்தனை தடவை சொல்லி பார்த்துட்டேன், அவ பிடிக்காதுன்னு தான் சொன்னான்.
டேய் ஆமாடா, எனக்கு பிடிக்காதுடா.
பாத்தியா, என்ன பிடிக்காதுன்னு நீ கேட்ட உடனே அவ பிடிக்கலடா. பாத்தியா, இவெல்லாம் அவ்வளவுதான்டா, பாசமே இல்லாத பேய்டா இவ.
ஏய், உன் மேல யாரு பாசம் வச்சிருந்த? இனிமேட்டு என்கிட்ட பேசவே பேசாத நீ.
ஐயோ செம்ம அடி.
மர்மோள
தேங்கத்தே, சப்பாத்தி குருமா சாப்பிடுங்க.
மர்மோள, நேத்து தானே சப்பாத்தி தின்றுருக்கேன், இன்னைக்கு எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, இட்லி இருந்தா கொண்டா.
இல்லத்தே இட்லி மாவு வேற தீந்து போச்சதே.
அப்ப என்ன, இந்த சப்பாத்தி நீனே தின்னு, நான் என் மோவ வீட்டுக்கு போறேன்.
திமிரு.
நல்லா இருக்கியா மக்களே?
ஆமாம்மா, கொஞ்சம் முன்னாலதான் உன்னை பத்தி நினைச்சேன், நீ வந்துட்ட. உனக்கு நூறு ஆயுசுமா. ஏம்மா ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க?
மக்கா, உங்க அண்ணிக்காரி இருக்காளா, சப்பாத்தியை போட்டு வச்சிருக்கா. நான் இட்லி இருக்கான்னு கேட்டேன், இட்லி மாவு இல்லன்னு சொல்லிவிட்டா.
அவட்ட போய் எதுக்கு இட்லியே கேக்க? எம்மா, எங்க வீட்ல இட்லி மாவு குத்து போடி நிறைய இருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள. அதை எடுத்துட்டு வந்து இட்லியை உனக்கு எத்தனை வேணுமோ அவிச்சுக்க. அப்படியே எனக்கு ஒரு பத்து இட்லி அவிச்சு தந்துருமா. எம்மா, நீ வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
என் செல்ல மவளே.
எம்மா, நானும் டெய்லி என் கையால சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போனேன். இனி நீ வந்துட்டீல, எல்லா சமையல் வேலையும் நீனே பாத்துக்கம்மா. காலையில டிஃபனு, மத்தியானம் சோறு, நைட்டு டிஃபனு எல்லாத்தையும் நீனே உன் கையால செய்தம்மா. ரொம்ப டேஸ்டா இருக்கும், நான் உட்கார்ந்து திங்க.
அட பாவி மக்கா, இதுக்கா என் மோவ வீட்டுக்கு வந்தேன். இதுக்கு என் மருமக கையால அந்த சப்பாத்தியும் குருமாயும் அளவோல தின்றுக்கலாமே.
ராத்தியா மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு
வேற ஒண்ணும் இல்ல அண்ணி, என் மாமியாக்காரிய நினைச்சாலே எனக்கு டென்ஷன் டிப்ரெஷன் ஆகுது. அண்ணி, எங்கேயாவது ட்ரிப் போயிட்டு வரலாமா?
ஆமா மருமோள, என் மொவ சொன்ன மாதிரி எங்கேயாவது டூரு கீரு போனாதான் மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
அப்படின்னு சொல்லுதீலோ?
ஆமா மருமோள.
நாத்து அப்படி நேர காஷ்மீர் போயிருவோம்.
என்ன அண்ணி சொல்லுதியா? காஷ்மீரா?
ஆமா, கன்னியாகுமரி டு காஷ்மீர் பிளைட்ல.
அட அட மருமோள, யாரும் இல்லைங்க.
பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு போறோம். காஷ்மீர்ல பத்து நாள் டேரா போடுதோம். பத்து நாள் ஹோட்டல்ல தான் தங்குதோம், ஹோட்டல்ல தான் திங்கும்.
ஏ கடவுளே, நெசமா தான் சொல்லுதியே மருமோள, துட்டுக்கு எங்க போவ?
துட்டு என்னத்தை துட்டு, நம்ம நாத்துக்கு போறதான் துட்டலாம். நாத்து நீ அங்க சுத்தி பாக்கே இல்லையே தெரியல. நீ மூணு நேரம் நல்ல ஹோட்டல்ல வகை வகையா நல்லா தின்னு தீத்துக்கோ, நல்லா அனுபவிச்சுக்கோ.
என் செல்ல மவள, இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
எம்மா, அண்ணி சொன்னது கேட்டோன்னா எப்படி இருக்கு தெரியுமா? குளு குளுன்னு அப்படியே டென்ஷன் டிப்ரெஷன் போய் நல்ல சந்தோஷமா இருக்கு. அண்ணி, என்னைக்கு கிளம்பணும்?
அதான் டென்ஷன் டிப்ரெஷன்லாம் போயாச்சுல, போறவு எதுக்கு காஷ்மீருக்கு? வீட்டுல போய் சுவாலியா பாரு போ.
Apple, apple, mango, mango. Sir, இது தெரியல சார்.
ஸ்பெல்லிங் சொல்லு.
ஸ்பெல்லிங்.
சின்ன பொண்ணு எங்க இருக்க? என்னங்க ஏடி அம்மா வராங்க. என்னங்க சொல்றீங்க, அம்மா வராங்களா? ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்க, அதுக்கப்புறம் ஒரு கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்க, அப்புறம் ஒரு காடை வாங்கிட்டு வந்திருக்கேன் ஒரு அரை கிலோ. அதுக்கப்புறம் எங்க அம்மாவுக்கு இந்த பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதோட அடை பாயசமும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ரெண்டு பாயசத்துக்குள்ள பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பப்படம் வாங்கிட்டு வந்திருக்க, பொரிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும் சாப்பிடுறதுக்கு. என்னத்தை வாயை பழந்துட்டு நிக்கீங்க, சீக்கிரம் போங்க. ஆ சரிம்மா, இப்போ வாங்கிட்டு வந்துருதே. இன்னைக்கு சமையல்ல தூள் கிளப்பிடணும்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
ஒரு மணி நேரத்துல எல்லா ஐட்டமும் ரெடி ஆயாச்சு. சின்ன பொண்ணு அம்மா வந்துட்டாங்க. அம்மா
மருமகளே வந்துட்டேன்.
எத்தே, நீங்களா?
ஆமா மருமகளே, நான் தான். என் மருமகளுக்கு என் மேல என்ன பாசம். ஏ அப்ப என்ன பெரிய விருந்து வச்சிருக்கா. ஆடுறது தாவுறது குதிக்கிறது அது போடுறது முட்டை போத கொண்டுல வச்சிருக்கா. ஏ அம்மாடியோ.
ஐயோ, கொஞ்சம் வாரும். வரமாட்டேன். வர போறேரா இல்லையா? ஆறே. அம்மான்னு சொன்னேரு, உங்க அம்மான்னு சொன்னேரா?